தாமரை விதை வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது, உடலை வன்மையாக்கும், ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தாமரை விதைக்கு நிகர் தாமரை தான். தாமரையோட கிழங்கு வந்து ஒரு கிருமி நாசினியா இருக்கு. தாமரையை வந்து ஒரு சகாராவோட பாலைவனத்துல இருந்தாலும் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் டிகிரியில இருந்தாலும் தாமரை மொட்டுக்குள்ள வந்து மனிதன் போல ஒரு கதகதப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கான். அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தாமரை குளம்ன்றது நம்முடைய தமிழர்களுடைய மரபுல பலாயிரக்கணக்கான ஆண்டுகளா இருக்கிறது. நம்ம செட்டிநாடு வீடுகளில் இருக்க மேலே திருநிலை அப்படின்றதுல தாமரை மேலே ஒரு தேவி அமர்ந்திருக்கிறது மாதிரியா இருக்கக்கூடிய சின்னங்கள். இதே இது எக்ஸவேஷன்ன்ற அகலாய்வுல ஹரப்ப மொகஞ்சாதராவில் எடுக்கக்கூடிய மேலே கல்லை இது மாதிரி தாமரை அப்படின்ற பூக்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தாமரை நம்ம மரபுல வந்து பழமையானது. தாமரை வந்து ஒரு வெப்பரத்த பிராணி மாதிரியா தாமரையை வந்து ஒரு சகாராவோட பாலைவனத்துல இருந்தாலும் ஒரு குளிர்மையான ஒரு ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் டிகிரியில இருந்தாலும் அந்த தாமரையோடைய உள்ளகம் தாமரை மொட்டுக்குள்ள வந்து மனிதன் போல ஒரு கதகதப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கான். குளிர்ச்சியில உறைஞ்சு போறதோ வெப்பத்துல அதீத வெப்பமே இல்லாம ஒரு மனிதன் போல ஒரு வெப்பத்தை, ஒரு சிறு வெம்மையான வெப்பத்தை வைத்துள்ளது அப்படின்றத 3000 ஆண்டுகளுக்கு முன்னால படுமரத்து மோசிக்கிறனார் அப்படின்ற ஒரு புலவர் சொல்றாரு. இவர் சொல்லியிருக்கிறது மட்டும் இல்ல, இந்த உண்மையை ஏறத்தாழ 2 கோடி ரூபாய்க்கு மேல செலவழிச்சு பிசியாலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய தாவர உடற்கூறு வல்லுநர்கள் வந்து அடிலைடு பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, த தெர்மோஜெனிசிஸ் ஆஃப் லோட்டஸ் அப்படின்ற ஒரு கட்டுரை வந்து தி நேச்சர் அப்படின்ற இதழில் வெளியிடப்பட்டு உலகம் பூரா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அறிவியல் ஆராய்ச்சியாளர் ஒரு தாவரம் வந்து உள்ள வந்து வெப்பத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, அது பூச்சிகள்லாம் உள்ளே இழுக்குது, அந்த பூச்சிகள்லாம் வந்து மாலை வேளையில தாமரை மொட்டுக்குள்ள உறைஞ்சுக்கிறது, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லும் போத இந்த உண்மையை தமிழர்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால உணர்ந்திருக்காங்க. எப்படி படுமரத்து மோசிக்கிறனார் வந்து போற போக்குல சொல்லிட்டு போறாரு. இந்த தலைவி தலைவன்னு பேசுவாங்கல்ல, இந்த தலைவி என்ன பண்றாங்களா, பொதிகை மலையில இருக்கக்கூடிய சந்தன மரம், சந்தனம்னாவே என்ன, குளிர்ச்சி. நம்ம சந்தனத்துல அரைச்சு உடலுக்கு பூசுவோம்ல, அந்த மாதிரியா ஒரு குளிர்ச்சியான உடலை கொண்டவள். அப்படி குளிர்ச்சியான தேகத்தை உடைய தலைவி வந்து தலைவன் பொருளீட்டுறதுக்காக மரக்கலத்துல போயிட்டான். கடல் தாண்டி போன உடனே அவனுடைய நினைத்து ஏக்கத்துல என்ன பண்ணுதா, அவங்களுடைய தலைவியோட உடல் வந்து என்னன்னா ஒரு சிறு வெம்மையோட கதகதப்பாகவே இருக்கிறது. அது எப்படின்னா, அலங்கு வெயில் ஆற குவித்து இந்த சூரியன் வரும்போத அந்த வெப்பத்தை வந்து தன் இதழ்களால விரித்து அதனை வாங்கி தன்னுடைய உள்ள அகத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கல்ல வச்சிருக்கக்கூடிய அந்த சிறு வெம்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய உடல்ல இருக்கிற அந்த 98.5 டிகிரி ஃபாரன்ஹீட்னு சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரு சிறு வெம்மையை வந்து இந்த தாமரையானது தனக்குள்ள எப்பயுமே வச்சிருக்கு. அது போல தலைவி கதகதப்பாக உள்ளாள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த தாமரையை வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வெளியில இருக்கக்கூடிய எல்லா குளத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா குளம் இருக்கும், அள்ளி இருக்காது, தாமரை பூ போட்டிருப்பாங்க. நற்றாமரை குளத்திலே நல்ல அன்னம் பிறக்கும். நம்ம போய் நிறைய பேர் அந்த தாமரை குளத்துக்குள்ள கை கால்லாம் கழுவுவாங்க, முகம்லாம் கழுவிட்டு கோவிலுக்கு போவாங்க. அந்த தாமரை குளம், அந்த தாமரை கிழங்கு குளத்தோட தாமரை பூல இருக்கக்கூடிய கிழங்கு, தாமரையோட கிழங்கு வந்து ஒரு கிருமி நாசினியா இருக்கு. இதில் அந்த ஆன்டி மைக்ரோபியல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நீர் வந்து சீர்கேடு அடையாமல் பாதுகாக்கிறதுன்னு இப்போ சமீபத்திய அறிவியல் கண்டுபிடிப்புகள் சொல்லுது. இந்த தாமரை பூ, இதுக்கு அரவிந்தம், பங்கஜம், இது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளுடைய ஞானிகள்லாம் வந்து 1008 தாமரை இதழ்கள் அப்படின்றா சொல்றாங்க. இந்த தாமரை பூ வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான தன்மை உடையது. அந்த சுவை எப்படி இருக்குன்னா இனிப்பு துவர்ப்பா இருக்கும். இந்த இதழ்கள்லையும் இதோடைய விதையிலையும் வந்து மருத்துவ பண்புகள் நிரம்ப அடங்கி கிடக்குது. நம்ம ஒரு எளிமையான விஷயமா பார்த்தா தாமரையோடைய காய், அந்த தாமரையோடைய காயில் இருக்கக்கூடிய தாமரை விதை, இந்த தாமரை விதை வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது, உடலை வன்மையாக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தாமரை விதைக்கு நிகர் தாமரை தான். அந்த தாமரை விதையை 1 கிராம்லேருந்து 2 கிராம் தாமரை பூவோட விதையை பொடியாக்குனதை 1லேருந்து 2 கிராம் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒருத்தவங்க எடுத்துக்கிறாங்க, முறைப்படி எடுத்துக்கிறாங்கன்னா அவங்களோட உடல் வன்மை எப்படி இருக்குன்னா பொலிவு பெறுற அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டாமினா அண்ட் வைட்டாலிட்டியை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.